இங்கேருந்து குதிச்சதுதான் தலை இப்போ.
சும்மா மிக்கிறான் பாரு டேய். ம்.
இங்கேருந்து குதிச்சிச்சு,
குன்னூரில் வீட்டு வாசலில் தூங்கிய கரடி.
இங்கேருந்து குதிச்சிச்சு.
கொஞ்சம் ஜூம் ஜூம் போட்டு ஜூம் போட்டு.
இறங்கிட்டா சப்பு சப்பு
இந்த வீட்டில் ஆள் இருக்கா? ம். இந்த வீட்டுக்காரங்க நம்பர் ஏதாவது இருக்கா?
இல்லையே
பக்கத்தில் யார் படுத்திருக்கா பாருங்க. கமலேஷ் இது அது எங்கேயோ பாக்குதியா?
தல. இது என்ன தெரியுமா ஆச்சு? இதுல இருந்து குதிச்சதுதான் இது.
சாஞ்சிருப்ப
இல்ல.
கரடிக்கு மேலே டார்ச் அடிக்கிறேன்டா.
நீலகிரி மாவட்டம் எழுபத்தைந்து சதவீத வனப்பகுதியையும் தேயிலை தோட்டங்களும் உள்ளது. மீதி உள்ள பகுதிகளில் கூடிய குடியிருப்பு உள்ளது. இங்கு கரடி, காட்டெருமை, சிறுத்தை போன்ற விலங்குகள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் கிராம பகுதிகளில் தண்ணீர், உணவு தேடி நுழைகிறது. இந்நிலையில் குன்னூர் பேருந்து நிலையத்தின் அருகே உள்ள ரேலி காம்பவுண்ட் குடியிருப்பு பகுதியில் இரவு நுழைந்த கரடி ஒன்று வீட்டின் வாசலில் ஓய்வெடுத்தது. இதை பார்த்த பொதுமக்கள் சத்தம் எழுப்பியதால் மெதுவாக எழுந்து வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. இதனை பற்றி குன்னூர் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த வனத்துறை அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இரவு நேரங்களில் பொதுமக்கள் நடமாட்டத்தை தவிர்க்க வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
திரும்பி மேலே ஏறி ஓடி வந்துரும்.